அனைவருக்கும் வணக்கம். நாம் அன்றாடம் எழுதக்கூடிய சொற்களை சில சமயம் பிரித்து எழுதுவதற்கு சிரமமாக இருக்கும். அப்படிப்பட்ட சொற்களில் அவற்றை, இவற்றை, அவற்றில், இவற்றில், அவற்றின், இவற்றின் இந்த திரையில் தெரியக்கூடிய சொற்களையெல்லாம் எவ்வாறு பிரித்தெழுதுவது என்பது உங்களுக்கு குழப்பமாகவும் அல்லது சிரமமாகவும் இருக்கலாம். இந்த காணொளியில் இந்த 6 சொற்களை எவ்வாறு பிரிப்பது என்பதை பற்றித்தான் விளக்கமாக தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். நண்பர்களே, நீங்கள் தொடக்க வகுப்புகளில் சுட்டெழுத்துகள் குறித்து படித்திருப்பீர்கள். அ, இ, உ இந்த மூன்றையும் சுட்டெழுத்துகள் என்போம். அந்த வகையிலே ஔ, இவ், உ இந்த மூன்றுமே அஃறிணை பன்மையை சுட்டக்கூடிய சுட்டெழுத்துகளாகும். இதன் பொருள் ஔ என்பதற்கு அவை என்றும், இவ் என்பதற்கு இவை என்றும், உ என்பதற்கு உவை என்றும் தற்காலத்தில் பயன்படுத்துகிறோம். இதில் மூன்றாவதாக காட்டப்பட்டுள்ள உ என்ற சுட்டும் அல்லது உவை என்ற சுட்டும் தற்காலத்தில் பயன்படுத்துவது கிடையாது. இச்சுட்டுகள் வேற்றுமை உருபை ஏற்கும்போது இடையிலே அற்று என்ற சாரியையையும் பெறும். இப்போது இவை உருபுகளை ஏற்கும்போது எவ்வாறு மாறுகிறது என பார்க்கலாம். ஔ, இவ் என்ற சுட்டானது இல் உருபை ஏற்கும்போது நிகழும் மாற்றங்களை பார்க்கலாம். ஔ என்ற சுட்டானது இல் உருபை ஏற்கும்போது இடையிலே அற்று என்ற சாரியையை பெறும். ஔ கூட்டல் அற்று கூட்டல் இல் இந்த மூன்றையும் இணைத்து பார்த்தால் அவற்றில் என்ற சொல்லானது நமக்கு கிடைக்கும். இதுபோன்றே இவ் என்ற சுட்டானது இல் உருபை ஏற்கும்போது இடையிலே அற்று சாரியை பெற்று இவற்றில் என்று மாறும். இதை போன்றே ஔ, இவ் என்ற சுட்டானது ஐ உருபு ஏற்கும்போது இடையிலே அற்று சாரியையை பெற்று அவற்றை, இவற்றை என்று மாற்றம் பெறும். இதை போன்றேதான் அவற்றின், இவற்றின் என்ற சொல்லும் இன் உருபு ஏற்கும்போது இடையிலே அற்று சாரியை பெற்று அவற்றின், இவற்றின் என மாறும். நண்பர்களே, இப்போது 6 சொற்களும் எவ்வாறு இந்த உருவம் பெற்றது, உருபுகளை ஏற்கும்போது இடையிலே அற்று சாரியை பெறும்போது உருவாகக்கூடிய வழிகள் குறித்தும் நாம் அறிந்து கொண்டோம். இதுபோன்ற இலக்கணச் செய்திகளை அறிந்து கொள்ள நமது தமிழ்நதி வலையொலி பக்கத்தோடு இணைந்திருங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். வணக்கம், நன்றி.